சிம்ம ராசி அன்பர்கள் என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும், என்ன மாதிரி வழிபாடு செய்யணும், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தலைப்பு. பொதுவாக வந்து பாருங்கள், கடன் தீரணும், பணம் சேரணும் அப்படின்னாலே நம்ம பிரதானமாக உழைக்கணும். உழைச்சிட்டு சின்சியராக, ஹானஸ்டாக, டெடிக்கேட்டடாக, உழைப்பு மட்டும்தான் என்னோட குறிக்கோள், நான் உழைச்சிட்டே இருக்கணும், காசு வருதோ வரலையோ அதை பற்றி இல்லை, நான் வேலை செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னாலே நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோற்று போக மாட்டோம், யாராலையும் நம்மளை தோக்கடிக்க முடியாது. ஆக ஃபஸ்ட்டு விஷயம் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது நம்ம என்னென்ன செய்யணும், அப்போ எதுக்கு இந்த வழிபாடு, நாங்கள் உழைச்சிட்டே இருக்கோம், எதுக்கு நாங்கள் வழிபாடு பண்ணோம் அப்படின்லாம் விதண்டாவாதம். என்ன சம்பாரிச்சாலும், அதாவது நான் பயங்கரமாக சம்பாதிக்கிறேன், என் கையில் காசு நிற்கல, நான் பயங்கரமாக உழைக்கிறேன், என் கை காசே வரல, அது ஏதோ ஒரு குறை. நம்ம ஜாதகம் சரியில்லாமல் இருக்கலாம், நம்மளுக்கு இப்போ தசை சரியில்லாமல் இருக்கலாம், நம்மளுக்கு எப்பயுமே லக்கு ஃபேவர் இல்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா நம்மளுக்கு லக்கு வர்றதுக்கு, அதிர்ஷ்டம் வர்றதுக்கு ஏதாவது அப்டக்கிள்ஸ் இருக்கலாம், ஒரு இடையூறுகள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கலாம். பொதுவாக ஒன்று பாருங்க, இப்போ ரொம்ப புத்திசாலிங்க தான் பெரிய ஆளாக இருக்காங்களா, பெரிய செல்வந்தர்களாக இருக்காங்களா? இல்லையே. ரொம்ப புத்திசாலிங்களா எங்கேயோ மூலையில் இருக்காங்க. ஒன்றுமே திறமை இல்லாதவங்களா இருந்தால் ரொம்ப பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க. இதை நம்ம எத்தனையோ பேர் பார்த்துருப்போம் இல்லைங்களா? அதுக்கு என்ன காரணம்? நம்ம ஜாதகம் தான் காரணம். சரி, இப்போ நம்ம ஜாதகத்தை மாற்ற முடியுமா? இந்த மாதிரி பரிகாரம்லாம் எவ்வளோ பெரிய கடன்மா உனக்கு இருக்கு, எவ்வளோ பெரிய பிரச்சனை உனக்கு இருக்குமா? எனக்கு ரொம்ப பிரச்சனை, ஏகப்பட்ட கடன், ஏகப்பட்ட ஊரில் இருக்க எல்லா லோனையும் நான் வாங்கிட்டேன், நிறைய அளவுக்கு நான் வந்து கடன் திருப்பி செலுத்தணும். ஆனால் திருப்பி செலுத்துறதுக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் சாத்தியக்கூறே இல்லை. அப்போ எனக்கே நம்பிக்கை இல்லை, நான் கடன்லாம் திரும்பி செலுத்துவேன்னு, நானே அப்படி கம்முன்னு விட்டுடலான்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்காதீங்க, அது தப்பாக போயிடும். அப்போ சாத்தியக்கூறே இல்லை அப்படின்னா கூட 48 நாள் நீங்கள் இந்த திருச்சேறை பதிகம் பாராயண பரிகாரம் அதி உன்னதமான பரிகாரமாக அமையுமா, நம்பிக்கையோடு செய்யுங்க. எத்தனையோ பேருக்கு ஈசனை நம்பி நான் எத்தனையோ பரிகாரம் கொடுத்துருக்கேன். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்ன அப்படின்னா, கடன் தீர பணம் சேர சிம்ம ராசி அன்பர்கள் என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும், என்ன மாதிரி வழிபாடு செய்யணும், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தலைப்பு. பொதுவாக வந்து பாருங்கள், கடன் தீரணும், பணம் சேரணும் அப்படின்னாலே நம்ம பிரதானமாக உழைக்கணும். உழைச்சிட்டு சின்சியராக, ஹானஸ்டாக, டெடிக்கேட்டடாக, உழைப்பு மட்டும்தான் என்னோட குறிக்கோள், நான் உழைச்சிட்டே இருக்கணும், காசு வருதோ வரலையோ அதை பற்றி இல்லை, நான் வேலை செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னாலே நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோற்று போக மாட்டோம், யாராலையும் நம்மளை தோக்கடிக்க முடியாது. ஆக ஃபஸ்ட்டு விஷயம் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது நம்ம என்னென்ன செய்யணும், அப்போ எதுக்கு இந்த வழிபாடு, நாங்கள் உழைச்சிட்டே இருக்கோம், எதுக்கு நாங்கள் வழிபாடு பண்ணோம் அப்படின்லாம் விதண்டாவாதம் கேட்கக்கூடாது. நான் என்ன சம்பாரிச்சாலும், அதாவது நான் பயங்கரமாக சம்பாதிக்கிறேன், என் கையில் காசு நிற்கல, நான் பயங்கரமாக உழைக்கிறேன், என் கை காசே வரல, அது ஏதோ ஒரு குறை. நம்ம ஜாதகம் சரியில்லாமல் இருக்கலாம், நம்மளுக்கு இப்போ தசை சரியில்லாமல் இருக்கலாம், நம்மளுக்கு எப்பயுமே லக்கு ஃபேவர் இல்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா நம்மளுக்கு லக்கு வர்றதுக்கு, அதிர்ஷ்டம் வர்றதுக்கு ஏதாவது அப்டக்கிள்ஸ் இருக்கலாம், ஒரு இடையூறுகள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கலாம். பொதுவாக ஒன்று பாருங்க, இப்போ ரொம்ப புத்திசாலிங்க தான் பெரிய ஆளாக இருக்காங்களா, பெரிய செல்வந்தர்களாக இருக்காங்களா? இல்லையே. ரொம்ப புத்திசாலிங்களா எங்கேயோ மூலையில் இருக்காங்க. ஒன்றுமே திறமை இல்லாதவங்களா இருந்தால் ரொம்ப பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க. இதை நம்ம எத்தனையோ பேர் பார்த்துருப்போம் இல்லைங்களா?
அதுக்கு என்ன காரணம்? நம்ம ஜாதகம் தான் காரணம். சரி, இப்போ நம்ம ஜாதகத்தை மாற்ற முடியுமா? இந்த மாதிரி பரிகாரம்லாம் பண்ணால் கண்டிப்பாக வந்து மாற்ற முடியும். கூட உழைக்கணும், அது பிரதானம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அப்போ சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு உங்கள் ராசியாதிபன் யாரு அப்படின்னு சூரிய பகவான். சூரிய வழிபாடு அதி உன்னதமான வழிபாடு. இது ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கே அகத்தியர் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வழிபாடு சொல்லியிருப்பாரு. ராவணனை வெல்வதற்கு பெருமாள் அவதாரம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. அவர் ஏன் சூரியனை கும்பிடணும் அப்படின்னா சில சூக்ஷமங்கள் இருக்க தான் செய்யுது. அகத்தியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதித்த ஹிருதயம் வந்து சொல்லி கொடுத்துருப்பாரு. ஆதித்த ஹிருதயம் பாராயணம் பண்ணியிருப்பாரு, பண்ணுவார். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வந்து தொடர்ந்து ஆதித்த ஹிருதயம் பாராயணம் பண்ணுவார் அப்படின்னு நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புராண குறிப்பீடுகள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அப்போ கடவுள் கிரகத்தை வழிபாடு பண்ணணுமா? சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணணும். ஏன்னா இவர் மனுஷ ரூபம் எடுத்திருக்காரு இல்லைங்களா, அப்போ வழிபாடு பண்ணணும். அதுக்கும் மேலே சூரிய வழிபாடு சக்சஸ்க்கான வழிபாடு அப்படின்றது உண்மை. அப்போ நம்ம தினம்தோறும் காலையில் எந்திரிச்சோடனே ஆதித்த ஹிருதயம் பாராயணம் பண்ணலாம். எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைம்மா, நேரமே இல்லை. ரொம்ப எளிமையான விஷயம் என்ன அப்படின்னா சூரியனுக்கு அர்க்கியம் கொடுக்கறது. நீர் விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூரியனை வேண்டிக்கிறது. பிரத்யூஷா உஷா சமேத சூர்யாய நமக அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லை உஷா பிரத்யூஷா சமேத ஆதித்யாய நமக அப்படின்னு நம்ம வந்து வேண்டிட்டு அவருக்கு அர்க்கியம் விட்டுட்டு அவருக்கு ரெண்டு மலர் சாத்திட்டு அவரை கையெடுத்து கும்பிட்டுட்டு வரலாம். இது ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கும் நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு. சரிங்களா? இது ஒன்று பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை தோறும் நம்ம சிவன் கோயிலுக்கு போகணும். பொதுவாக ஒன்று பாருங்க, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு இருக்க ஒரே இடம் எது அப்படின்னா சிவன் தான். காரணம் என்ன அப்படின்னா அத்துணை பேரும் ஈசனோட காலடியில் 33 கோடி தேவர்களும் கிண்ணரும் கிம்புருடரும் யக்ஷரும் யக்ஷினியரும் தேவலோக கன்னிகைகளும் நாகலோக தேவிகளும் அப்சரஸ்களும் கந்தர்வர்களும் ரிஷிகளும் ரிஷி பத்னிகளும் பூத பிரேத பிசாசங்களும் அத்துணை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஈசனோட காலடியில தான். அப்போ நம்ம ஈசன் அப்படின்ற ஒருத்தன் காலை பிடிச்சிட்டாலே நம்மளுக்கு எல்லாமே நடந்துரும். என்னவோ தெரியல, யாரும் வந்து பெரும் அளவுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிவன் காலை பிடிக்க மாட்டேங்கிறாங்க. சிவன் பார்த்தா ஒரு பயம் இருக்கலாம், சிவன் நம்மளை சோதிப்பாரு அப்படின்ற எண்ணம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் சிம்மம் எப்பயுமே வந்து பாருங்க சிவனை வழிபாடு பண்ணும். எப்படி ஞாயிற்றுக்கிழமை தோறும் வீட்டு பக்கத்தில் ஈஸ்வரன் கோயில் இருக்குது, அதுவும் புராதன ஈஸ்வர கோயில் இருக்குது அப்படின்னா ரொம்ப விசேஷங்க. புராதன கோயில் இல்லைங்க, சின்ன கோயில் தான். இப்போதான் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சிவலிங்கம் புதுசாக பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கமாக இருந்தாலும், சுயம்பு ஈசனாக இருந்தாலும், இது வந்து பாருங்க பார்த்திவலிங்கமாக இருந்தாலும், தான் தோன்றி இந்த நர்மதை ஆத்துக்கரையிலெல்லாம் கிடைக்கக்கூடிய தான் தோன்றி லிங்கங்களாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் சிவலிங்கம் சிதிலமே அடைஞ்சு இருந்தாலும் சிவலிங்கத்துக்கு அப்படின்ற ஒரு பவர் இருக்க தான் செய்யுது.
அதனோட விசேஷம் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஈசன் கோயிலுக்கு போகிறோம். ஈசன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறோம். என்னம்மா விளக்கு ஏற்றி வைக்கணும்? அம்மா, நீ எந்த விளக்குனாலும் ஏற்றி வை, உள்ளன்போட ஏற்றி வை. நீ கேட்டதை வாரி வழங்கக்கூடியவன் தான் பரமேஸ்வரன். ஆக உள்ளன்போட உனக்கு என்ன விளக்கு இருக்கோ ஏற்றி வை. இழுப்பெண்ண விளக்க சந்தோஷமா ஏற்றுப்பான் ஈசன். அதே மாதிரி பாருங்க, ஊமத்தங்காயும் ஊமத்தம்பூவையும் சந்தோஷமா ஏற்றுப்பான். அதனோட உள்ள அர்த்தம் தாத்பரியம் என்ன தெரியுங்களா? இந்த வடநாட்டுலலாம் வந்து பாருங்க, அந்த ஊமத்தம்பூ நல்லா வந்து அழகா பூத்து குலுங்குமா. நிறைய ஆதரவு இல்லாதவங்க, ரொம்ப ஏழ்மையானவங்க, கஷ்டப்படுறவங்க அந்த ஊமத்தம்பூ அது எவ்வளோ நேரம் இருக்கும், நம்ம பறிச்ச உடனே வாடி போயிடும். அது ஒரு நாத்த வேற அடிக்கும். அதுக்கு சுடுகாட்டு பூ அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு இல்லைங்களா? இந்த ஊமத்தம்பூ ஒரு சில பூக்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாட்டு பூ அப்படின்னு பேர் இருக்கு. இதுவும் சுடுகாட்டு பூ. அது வாடின உடனே ஒரு ஸ்மெல்லு, கையே பயங்கர ஸ்மெல் இருக்கும். அந்த வடநாட்டில் என்ன பண்ணுவாங்களா, அந்த பூவெல்லாம் பறித்து ஒரு செண்டு மாதிரி கட்டி வியாபாரம் பண்ணுவாங்களாம். அந்த பூவை ஈசனை தவிர வேற யாரும் ஏற்றுக்கிறது இல்லை, ஈசன் வாங்கி ஏற்றுக்கிறது. அதனால ரொம்ப ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரம் அப்படின்றது நடக்குது. அந்த ஊமத்தங்காய் அழகா தலையில சூடிக்கிறவன் ஈசன் தான். இப்படி எல்லாமே வந்து பாருங்க, மற்றவங்க நல்லதுக்காக அப்படின்னு வந்து தியாகமாகவே வாழக்கூடிய ஒரு கடவுள், தியாகம் பண்ணியே வாழக்கூடிய கடவுள், எல்லா விதத்துலையும் ஏமாந்த கடவுள். அதனால தான் ஒரு பேர் போலேநாத் அப்படிம்பாங்க, அசுதோஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்பத்தரு அசுதோஷ்னா என்ன கேட்டாலும் தருவான், கல்ப விருட்சம். ஆக இந்த மாதிரி ஒரு மனசெல்லாம் ஈசனுக்கு மட்டும்தான் உண்டு. ஆக நீ பெருசா நியமங்கள்லாம் கிடையாது, இயமங்கள் நியமங்கள் சாணித்துவம் எதுவும் கிடையாது. ஒரு விளக்கு போய் ஏற்றி வை, உள்ளன்போட ஏற்றி வை. ஈசன் நீ இத்தனை முறை சுத்தணும் அத்தனை முறை சுத்தணும், ஈசனை சுத்தணுமா அதுவே தேவையில்லை. ஈசன் முன்னாடி போய் கம்முன்னு உட்கார். உன்னோட எண்ணங்கள் என்ன, உன்னோட கோரிக்கைகள் என்ன, ஈசன் முன்னாடி சொல்லு, அவ்வளவுதான். வேற எதுவும் நீ செய்யாத. ஈசன் கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு கடைசியில் அந்த கணக்கு கரெக்டாக கொண்டு வந்து நிறுத்திடுவான். ஈசன் கணக்கு தனி கணக்கு, புரியுதுங்களா? ஆக நீ இந்த ஒரு விளக்கு ஏற்றி வை, ஈசன் கிட்ட வேண்டிக்கோ. அதுக்கும் மேலே நீ வந்து என்ன பண்ணும், நம்ம வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரியனை வழிபாடு பண்ணுறோம், ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலுக்கு போகிறோம். தினம்தோறும் நீ வந்து பார்த்தீங்கன்னா திருச்சேறை பதிகம் அப்படின்னு இருக்கு, ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது கடன் தீர்றதுக்குனே இருக்கக்கூடிய பதிகம். அதை பாராயணம் பண்ணு. எவ்வளோ நாள்மா நான் பாராயணம் பண்ணணும்? அம்மா எவ்வளோ பெரிய கடன்மா உனக்கு இருக்கு, எவ்வளோ பெரிய பிரச்சனை உனக்கு இருக்குமா? எனக்கு ரொம்ப பிரச்சனை, ஏகப்பட்ட கடன், ஏகப்பட்ட ஊரில் இருக்க எல்லா லோனையும் நான் வாங்கிட்டேன். நிறைய அளவுக்கு நான் வந்து கடன் திருப்பி செலுத்தணும். ஆனால் திருப்பி செலுத்துறதுக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் சாத்தியக்கூறே இல்லை. அப்போ எனக்கே நம்பிக்கை இல்லை, நான் கடன்லாம் திரும்பி செலுத்துவேன்னு, நானே அப்படி கம்முன்னு விட்டுடலான்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்காதீங்க, அது தப்பாக போயிடும். அப்போ சாத்தியக்கூறே இல்லை அப்படின்னா கூட 48 நாள் நீங்கள் இந்த திருச்சேறை பதிகம் பாராயணம் பண்ணுங்க. ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகம், அதுக்கு திருச்சேறை பதிகம்னு ஒரு பேர் உண்டு, ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகம் அப்படின்னு பேர் உண்டு. கூகுளில் தேடுங்க, அழகாக லிரிக்ஸ் கிடைக்கும். அதை பாராயணம் பண்ணுங்க. 48 நாள் பண்ணாலே இந்த பிரச்சனை நீங்க பெறும். நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வருது என்ன, சூரியனுக்கு அர்க்கியம் விட சொல்கிறோம், சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்கிறோம், அது வாழ்க்கை ஃபுல்லும் கூட தான் செய்யுங்களே, என்ன தப்பு? நல்லது தானே. நல்லது கடைசி வரைக்கும் நம்ம கடைப்பிடிக்கலாம், அல்லது இன்றே தவிர்த்துடணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இந்த பரிகாரம் அதி உன்னதமான பரிகாரமாக அமையுமா, நம்பிக்கையோடு செய்யுங்க. எத்தனையோ பேருக்கு ஈசனை நம்பி நான் எத்தனையோ பரிகாரம் கொடுத்துருக்கேன், யாரையுமே அவன் வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டதில்லை. அம்பிகையை நம்பி எத்தனையோ பரிகாரம் கொடுத்துருக்கேன், யாரையுமே அவன் கைவிட்டதில்லை. ஆக எனக்கு ஈசன் மேல இருக்க அலாதி நம்பிக்கை, எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன். அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ இத்தனை பரிகாரங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். இல்லைம்மா எங்களோட சுய ஜாதக பிரகாரம் நாங்கள் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், எங்களுக்கு நிறைய சூக்ஷ்ம பூஜைகள்லாம் நீங்கள் சொல்லி தருவீங்கன்னு கேள்விப்பட்டோம், நாங்கள் பூஜை கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் நிறைய ஆன்லைனில் வீடியோ கன்சல்டேஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் வந்து நாங்கள் நிறைய பூஜைகள் சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் செய்யணும்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். நன்றி.